குடியாத்தம் திருவள்ளுவர் மேல்நிலைப்பள்ளி கே எம் ஜி அரங்கில் Vellore மாவட்ட வாரியார் கல்வி மருத்துவ அறக்கட்டளை சார்பில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்புகளில் அரசு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, பாராட்டுச் சான்று, நினைவு பரிசுகள் வழங்கும் விழா, வாழ்நாள் சமுதாய சான்றோர்களுக்கு பாராட்டு விழா ஆகியவை நடந்தது. கே எம் ஜி கல்வி நிறுவனங்களின் செயலாளர் கே எம் ஜி ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். அறக்கட்டளை இணை செயலாளர் சி என் தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட அறங்காவலர்கள் முன்னிலை வகித்தனர். செயலாளர் ஆசிரியர் தண்டபாணி வரவேற்றார். பொருளாளர் தேவராஜ் உறுதிமொழி வாசித்தார். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கப்பட்டது. மேலும் ஒரு பெண்ணுக்கு இதய அறுவை சிகிச்சைக்காக ரூபாய் பதினைந்தாயிரம் மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. விழாவில் அமலு விஜயன் எம் எல் ஏ, K M G கல்வி நிறுவனங்களின் தலைவர் சுந்தரவதனம், ரோட்டரி மாவட்ட முன்னாள் ஆளுநர் ஜே கே என் பழனி, வக்கீல் கே எம் பூபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நகர தலைவர் கருணாகரன் நன்றி கூறினார்.